மஞ்சம் என்பது ஒரு பள்ளி படுக்கை.
முருகப்பெருமான் உருமாறி வரக்கூடிய ஒரு
மஞ்சம் சிறிய மஞ்சம் தான். யாழ்ப்பாணத்தினுடைய பெரிய அடையாளமாக விளங்கக்கூடிய நல்லூர் பதி.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் பத்தாம் திருவிழா. முருகப்பெருமான் உருமாறி வரக்கூடிய ஒரு நிகழ்வு இன்றைய நாள் இடம்பெறும். இவ்வளவு நாளாக வேல்பெருமான் தான் வந்திருப்பார். இன்றைய நாளில முத்துக்குமார சுவாமி வருவார். ஆலயத்தின் உள்ளே இருந்து வழியாலே மஞ்சத்தில் ஏறுவதற்காக காலையிலே கூட பாத்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி ஆலயத்தின் உள்ளாலே வந்து உள் உள்பகுதியில வந்து கைலாச வாகனத்துல வலம் வந்திருந்தவர். அதே மாதிரி இன்றைய நாளில் இந்த மஞ்ச திருவிழா போறார். இந்த மஞ்ச திருவிழா சிறப்பு தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதோட இன்றைய நாளில இருந்து பாத்தீங்கன்னா இந்த வருடாந்த மகோற்சவங்கள் வந்து தனிச்சிறப்பு பெறும். அதாவது இனி வரக்கூடிய உற்சவங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஒரு சிறப்பை கொண்டிருக்கிறதாக அமையும். குறிப்பாக மூன்று வாகனங்கள்ல நீதி சுவாமிகள் வழியாலே வருவார்கள். அப்படியாக வேல்பெருமான் நாளைய தினத்திலே இந்த வேல்பெருமான் வருவார். இன்றைய தினத்திலே முத்துக்குமார சுவாமியும் அருகிலே வள்ளி தெய்வான் இருவர் வருவார்கள். குறிப்பாக இன்றைய நாளில் முருகப்பெருமானுடைய அலங்காரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முத்தாடை என்று சொல்லப்படுகின்ற முழுவதும் முத்துக்களால் நிறைந்த ஆடையை முருகப்பெருமானும் வள்ளி தெய்வான் இருவருமே அணிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் சிறப்பான ஒரு அலங்காரத்தில் இன்றைய தினம் முருகப்பெருமான் வரப்போகிறார். பல லட்சம் அடியவர்கள் இன்றைய நாள் இன்று இந்த காட்சியை காண வருவார்கள். ஏனென்றால் இவ்வளவு நாளாக பார்க்கப்பட்டது அந்த வேல்பெருமான். இன்றைய தினம் வேல்பெருமானிலே வரக்கூடிய ஒரு முத்துக்குமார சுவாமி அவருடைய காட்சியை காண்பதற்காக தினந்தோறும் வந்தவர்கள் கூட இன்றைய நாளிலே பல லட்சம் அடியவர்கள் வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கலாம். தொடர்ந்து இன்றைய நாள் இடம்பெறக்கூடிய இந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம்.
இருப்பிடத்திலிருந்து மஞ்சமான தற்பொழுது இங்கே ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு எடுத்து செல்லப்படுகின்ற அந்த காட்சியில பார்க்குறீங்க. முருகப்பெருமான் அமர்ந்து வலம் பெறக்கூடிய அந்த மஞ்சம் தற்பொழுது அங்கே ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சியில் தான் பார்க்குறீங்க. மாலை ஒரு மூன்று முப்பது மணி அளவில் இந்த மஞ்சமானது அங்கே ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு கொண்டு செல்லுகிறார்கள். வந்திருக்கக்கூடிய அடியவர்கள் அதை வடம் பிடித்து அங்கே முன்னாலே கொண்டே முருகப்பெருமானை ஏற்றுவதற்கு ஏற்ற வகையில் வந்து அந்த இடத்துல நிறுத்தி வைப்பார்கள். குறிப்பாக முருகப்பெருமான் இந்த மஞ்சத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும் அவருடைய அந்த சிற்ப வேலைப்பாடுகள், அந்த மஞ்சம் நிறைந்த சிற்ப வேலைப்பாடுகள், சிறிய மஞ்சமாக இருந்தாலும் கூட மஞ்சத்தில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் அவ்வளவுத்திற்கு நுணுக்கமானதாக இருக்கும். ஒரு தேரிலே எவ்வளவுத்திற்கு சிற்பங்கள் இருக்குமோ, சில சமயங்களில் சில கோயில்களில் சின்ன தேரில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் கூட பார்த்தீங்கன்னா இங்கே தத்துருவமாக இந்த மஞ்சத்தில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு மிகுந்த, அதுவும் அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிற சிற்பங்கள் எப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தத்துருவமான வடிவமைப்பை கொண்டதாக இருக்கின்றது. ஒரு ஒரு வரலாற்று கதைகளுக்கு சொல்லக்கூடியதாகவும் பிரதானமான கதைகளை சொல்லக்கூடிய வகையில வந்து அந்த சிற்பங்கள் அனைத்துமே அமைந்திருக்கக்கூடியது ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது இந்த முருகப்பெருமானுடைய இந்த மஞ்சத்தை பொறுத்தவரையிலே.
அப்படியாக இன்றைய மஞ்ச திருவிழாவை காண்பதற்கு பல லட்சம் அடியவர்கள் நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் இங்கே வெள்ளையர்கள் கூட, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரர்கள் கூட தங்களுடைய கலாச்சார ஆடை அணிந்து அங்கே நீங்கள் பார்க்கலாம். சாரி அணிந்து கூட அந்த இடத்துல மாலைகள் எல்லாமே வைத்து வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இந்த இடத்துல மக்கள் வந்து இன்றைய தினம் நிறைவார்கள். ஏனென்றால் இந்த மஞ்சத்தை காண்பதற்காக, முருகப்பெருமான் வரக்கூடிய அந்த காட்சியை பார்ப்பதற்காக. தற்பொழுது அங்கே முருகப்பெருமான் வசந்த மண்டபத்திலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு ஆலயத்தினுடைய உள்வீதியை விளம்பரக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. முத்துக்குமார சுவாமியார் அங்கே நடராஜ பெருமானுடைய திருவுருவம் தெரிகிறது பாருங்க. அந்த இடத்துல வந்து இப்ப திரும்பும் பொழுது ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய காட்சி ஒன்று அந்த இடத்துல நேரில் இருக்கிறவருக்கு பார்க்குற சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கும். அப்படியாக உள்வீதி வலம் வந்து அவர் யாகசாலைக்கு சென்று விட்டார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முன்னர் நான் சொன்னது போல இந்த இடம் நிறைந்த மக்கள் வந்து விட்டார்கள். இந்த மண்ணே தெரியாத அளவிற்கு மக்கள் குவிந்து விடுவார்கள். ஆனாலும் அருகிலே கயிறுகள் கட்டப்பட்டு அந்த மஞ்சத்திற்கு அருகிலே செல்லாமல் கயிறுகள் கட்டப்பட்டு ஒரு நேர்த்தியான முறையிலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. சுவாமி மஞ்சத்தில் ஏறியதன் பின்னர் அந்த வடம் பிடிப்பதற்குரிய அனுமதிகள் அங்கே வழங்கப்படும். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒரு நேர்த்தியான முறையில் அந்த மஞ்சம் அங்கே இருக்கின்றது. சுவாமி வரப்போகின்ற ஆலயத்தின் உள்ளே இருந்து அங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒரு ராஜாவை எவ்வாறு அழைத்து வருவார்களோ அப்படியாக கம்பீரமாக இன்றைக்கு வருகிறார். இவ்வளவு நாளாக இந்த ஒன்பது நாட்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருந்தது வேல்பெருமான். இன்றைக்கு அந்த வேல்பெருமான் உருமாறி அங்கே முத்துக்குமார சுவாமியாக வள்ளி தெய்வானை அருகிருக்க வருகிறார். இவ்வளவு நாளாக இரண்டு வாகனத்திலே வருவார்கள். ஒன்றிலே வேல்பெருமான் இருப்பார், மற்ற வாகனத்தில் வந்து வள்ளி தெய்வானை இருவருமே ஒரு வாகனத்தில் இருப்பார்கள். இன்றைய நாளில் இருவரும் அருகிலே இருக்க குமரி இருவர் குளவி அணை என்று சொல்வார்கள். அந்த குமரி என்றால் வள்ளி தெய்வானை இருவருமே வந்து முருகப்பெருமானுக்கு அருகிலே இருக்க முருகப்பெருமான் அங்கே கம்பீரமாக ஒரு ராஜா போல வரக்கூடிய அந்த காட்சியை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே அழகாக முத்துக்குமார சுவாமியார் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி மிகவும் தெளிவான ஒரு காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில சமயங்களில் நேரில் கூட இந்த காட்சிகளை பார்க்க முடியாது. அங்கே அழகாக மஞ்சத்திலே ஏறிக்கொண்டிருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியாருடைய அந்த அழகிய தரிசனத்தை வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
அங்கே மஞ்சத்திலே ஏற்றப்பட்டு விட்டார் முருகப்பெருமான். அவருக்கு அங்கே தீபாராதனை காட்டப்பட போகின்றது. தொடர்ந்து வடம் பிடித்து அடியவர்கள் அங்கே இழுக்க போகிறார். அங்கே தீபாராதனை காட்டப்படுகிற காட்சியை பார்க்குறீங்க. மஞ்சத்திலே சுவாமியாருக்கு மின் விளக்குகள் எல்லாமே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய தகதன மின்னக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அலங்காரம் அவ்வளவும் சொல்லுவதற்கு சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த அலங்காரங்கள் எல்லாமே தத்துரூபமாக இன்றைக்கு காலையிலே எப்படி முத்துகள் எல்லாமே உடம்பிலே அணிந்து வந்திருந்தாரோ அதே போலவே மாலை பொழுதிலும் முத்துகள் எல்லாம் அணியப்பட்டு தங்க ஆபரணங்கள் முழுவதுமாக அவருக்கு மேலே அணியப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே நாங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும்.
இலங்கை திருநாட்டுக்குரிய தனித்துவமான ஒரு உற்சவம் என்று சொன்னால் தனித்துவமான திருவிழாக்களில் ஒன்று மஞ்ச திருவிழா. ஈழத்திலே கப்பாலே, அதாவது அதுலேயும் வடபுலத்து கப்பாலே நீங்கள் அங்கால போய் ஆம், இலங்கையினுடைய மத்திய பகுதியிலோ அல்லது தமிழகத்திலோ கேட்டீர்கள் என்றால் மஞ்சம் என்றால் என்ன என்று அவர்களுக்கு தெரியாது. மஞ்சம் என்றால் அங்கே அவர்கள் அகராதியிலே தான் தேடுவார்கள். மஞ்சம் என்றால் படுக்கை என்று பொருள். ஆனால் இலங்கையிலே மட்டும் அந்த படுக்கை மஞ்சம் என்று ஒரு தேர் வடிவமாக மாறி அந்த தேரிலே பெருமான் உலா வருவதாக ஒரு சம்பிரதாயத்தை இலங்கையிலே, அதிலும் சிறப்பாக வட இலங்கையிலே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதிலே மிக புகழ்பெற்ற மஞ்சங்களிலே ஒன்று இணுவிலே இருக்கக்கூடிய மஞ்சம். அது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பழமையானது. ஒரு சித்த புருஷராலே அந்த அந்த மஞ்சம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உலகப் பெரு மஞ்சம் என்று அதை கொண்டாடுகிறார்கள். ஆனி மாதத்திலும் தைத்திருநாளிலும் தைப்பூச திருநாளிலும் அந்த மஞ்சம் உலா வருகிறது. சண்முக பெருமான் அந்த மஞ்சத்திலே உலா வருகிறார். அது இணுவில் சம்பிரதாயம். நல்லூரிலே இந்த யாழ்ப்பாணத்தினுடைய பெரிய அடையாளமாக விளங்கக்கூடிய நல்லூர் பதியிலே பத்தாம் திருநாள் மஞ்ச திருவிழாவாக அமைகிறது. இந்த இருபத்தைந்து நாள் மகோத்சவத்திலே இந்த மஞ்ச திருவிழா வந்துவிட்டால் உற்சவமானது கொஞ்சம் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகு நிறைய ஆட்கள் வருவார்கள், நிறைய பக்தர்கள் வருவார்கள். உற்சவம் என்பது அதற்கு பிறகு விசேஷ உற்சவங்கள் தொடங்கிவிடும். ஆக மஞ்ச திருவிழா என்பது ஒரு சிறப்பு உற்சவம் ஒன்றை தொடங்குவதற்கான ஒரு ஒரு திறவுகோலாக நல்லூரிலே பார்க்கப்படுகிறது. இந்த மஞ்ச மஞ்ச மகோத்சவம், மஞ்ச திருவிழாவிலே பெருமான் ஆஹ் வள்ளி தேவசேனாவோடு, அது முதலிலேயே சொன்னது போல மஞ்சம் என்பது ஒரு பள்ளி படுக்கை. அங்கே தேவியர்களோடு கூடி ராஜாக்கள் இந்த மஞ்சத்திலே படுத்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே சண்முக பெரு முருகப்பெருமான் முத்துக்குமாரனாக, செல்வ முத்துக்குமாரனாக தன்னுடைய இரண்டு மனைவியர்களாக இருக்கக்கூடிய இரண்டு சக்திகளாக விளங்கக்கூடிய வள்ளி தேவசேனாவோடு முருகப்பெருமான் முத்துக்குமாரர் இன்றைக்கு எழுந்தருளுகிறார். காயில காலையிலே கைலாசத்திலே பெருமான் எழுந்தருளுகிறார், மாலையிலே மஞ்சத்திலே எழுந்தருளுகிறார். இந்த மாலை மங்குகிற நேரம் அந்த மஞ்சள் ஒளி, மஞ்சள் இயல்பாக சூரியனிலிருந்து வரக்கூடிய மஞ்சள் ஒளி, அந்த முத்துக்குமாரனுடைய மஞ்சள் பிரவாகம், இந்த பெருமானுடைய அந்த மஞ்சள் ரதம், மஞ்ச ரதம் என்று இது இன்று நாள் சிறப்பு பெறுகிறது. இந்த மஞ்சம் சிறிய மஞ்சம் தான். நல்லூர் பெரிய கோவில்ல இருக்கக்கூடிய சிறிய வாகனங்களில் ஒன்றுதான் இந்த மஞ்சம். என்றாலும் அந்த மஞ்சத்திலே நல்ல அற்புதமான வேலைப்பாடுகள் இருக்கிறது. மிக கூர்மையாக பார்த்தீர்கள் என்றால் முருகப்பெருமான் வேல் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான் என்றுதான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வேலோடு பெருமான் இருப்பார். ஆனால் இந்த மஞ்சத்திலே வில்லோடு பெருமான் இருப்பார். பெருமானுக்கு வேல் மட்டுமல்ல, வில்லெடுக்கவும் தெரியும் என்று இந்த இந்த மஞ்சத்திலே ஒரு ஒரு திருவடிவம் ஒன்று செதுக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அதிலே ஒரு முருகப்பெருமான் வில்லேந்திய பெருமானாக, வில்லேந்திய வேலர் என்று அது சொல்லுவார்கள், சிற்ப மரபிலே சொல்வார்கள் வில்லேந்திய வேலர் என்று. அந்த வடிவத்தை நாங்கள் இந்த மஞ்சத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆக ஒரு பெரிய திருவிழாவிலே நீண்ட ஒரு மாதம் நடைபெறக்கூடிய பெரிய திருவிழாவினுடைய ஒரு அடுத்த அத்தியாயம், ஒரு புதிய அத்தியாயத்தினுடைய திறவுகோள் இந்த மஞ்சத்திலே நல்லூரிலே தொடங்குகிறதை நாங்கள் பார்க்கலாம்.
அழகாக மயூரகிரி குருக்கள் அவர்களுடைய அந்த கருத்துக்களை கேட்டிருப்பீர்கள். இந்த முஞ்ச முருகப்பெருமானுடைய மஞ்சம் தொடர்பாக சிறப்பித்திருந்தார். அங்கே பஜனைகள் எல்லாமே பாடப்பட்டு முருகப்பெருமான் மெது மெதுவாக அந்த அழகிய மஞ்சத்தில் வந்து அசைந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து அங்கே நாங்கள் இப்பொழுது தெற்கு வாயிலே இருக்கக்கூடிய கோபுரத்துக்கு அருகிலே சென்று பிரசன்ன குருக்களின் குரலிலே வரக்கூடிய அந்த காந்த குரலிலே கேட்கக்கூடிய கந்தர் அனுபூதியை நாங்கள் தொடர்ந்து கேட்கலாம்.
நல்லூரா கார்மாமிசை காலன்வரின் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலனே. கார்மாமிசை இந்த பூமியிலே கார்மாமிசை காலன்பரின் யமன் என்னை கொண்டு போக கரிய எருமை கடாவில் வரும்போது குமரா முத்துக்குமரா நீதான் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய், என்னை காக்க தேரிலே வந்து எதிரப்படுவாயோ முத்துக்குமரா. கார்மாமிசை காலன் வரின் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. என்னை காக்க யமனிடம் இருந்து என்னை காக்க என் முன்னே வந்து எதிரப்படுவாய் முத்துக்குமரா, என் முன்னே வந்து எதிரப்படுவாய். பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவரே, பலன் என்னும் அசுரனை ஜெயித்தவரே, இந்திரனுடைய அமராவதி நகரை காப்பதற்காக சூரபன்மாவை மாமர வடிவிலே இருந்த சூரனை வென்று அழித்தவனே, குமரா, குதிரை போன்று கம்பீரமாக ஆடுகின்ற மயில் மீது நீ வருவாயோ, தேர் மீது நீ வருவாயோ, காலன் வரும் பொழுது என்னை காக்க அந்த கரிய எருமையே என்னை கொண்டு போக காலன் வரும் பொழுது என்னை காக்க குமரா முத்து குமரா வருவாயே, எதிரப்படுவாயே வடிவேலவனே நல்ல எம்பதி முத்து குமரா.
ஐயாவினுடைய அந்த கந்தர் அனுபூதி பாடலை தொடர்ந்து சுவாமியார் மீண்டும் அங்கே விளம்பர ஆரம்பித்து விட்டார். அழகிய இரண்டு குதிரைகள் முன்னாலே பூட்டப்பட்ட மஞ்சத்திலே முருகப்பெருமான் அசைந்து செல்லக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. இங்கே அடியர்கள் எல்லாருமே அங்கே பூக்களை தூவி தீபாராதனைகள் காட்டி முருகப்பெருமானை வரவேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இன்றைய நாளிலே இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல வந்து பிரசாதங்கள் கூட மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காட்சியில வந்து பார்க்குறீங்க. பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த இடத்துல இன்றைய நாளில் ஒன்று கூடி இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மஞ்சத்தினுடைய அழகையும் முத்துக்குமார சுவாமி உடைய அந்த அழகையும் பார்ப்பதற்காக இந்த இடத்திலே திரண்டு வந்திருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் இன்றைய நாளில் நாங்கள் இங்கே ஆலயத்தினுடைய உள்ளுக்கு, நான் வளமையாகவே ஆலயத்தின் உள்ளுக்கு வசந்த மண்டப பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது அவ்வளவுத்திற்கு நிறைந்த மக்களை நாங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இன்றைய நாளிலே கொடியேற்ற திருவிழாவுக்கு எப்படி மக்கள் வந்திருந்தார்களோ, நிறைந்த மக்கள் காணப்பட்டதோ, அதே மாதிரி இன்றைய நாளிலையும் அங்கே நிறைந்த மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த முருகப்பெருமானுடைய இந்த அழகை ரசிப்பதற்காகவும் அவனுடைய அருளை பெறுவதற்காகவும் அவனை நாடி வந்திருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் கூட்டமே அந்த கூட்டமாக இருந்தது.
பின்னாலே சூரிய பெருமான் அங்கே மறைந்து சென்று கொண்டிருக்க மாலை மங்குகின்ற இந்த நேரத்தில் அங்கே அழகாக முருகப்பெருமானுடைய அந்த பவனி வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த தூபங்கள் வந்து அங்கே போகும் பொழுதுமே வானத்திலே அந்த காட்சிநிலை நிகழ்வுகள் இடம்பெறுவது போல சில நேரங்களில் தோன்றும். அந்த தூபம் அவ்வளவுக்கு சிறப்பாக அந்த வாகனங்களுக்கு கீழாலே செல்லும். அந்த இங்கே வரக்கூடிய இந்த மஞ்சத்திற்கு கீழாலே அந்த தூபங்கள் எழுந்து வரும்பொழுது அந்த காட்சி பார்ப்பதற்கு அற்புதமாக இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கலாம். மின்னொளியிலே பிரகாசமாக வரக்கூடிய மின்னொளியிலே அங்கே நீங்கள் அழகாக அற்புதமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த மஞ்சத்தை பார்க்குறீர்கள். மீண்டும் முருகப்பெருமான் தன்னுடைய ஆலயத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றார். ஏழு மணி அளவிலே சரியாக மீண்டும் ஆலயத்தினுடைய உள்ளுக்கு செல்வார். இப்பொழுது அங்கே ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்வதற்காக அங்கு ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. தொடர்ந்து முருகப்பெருமான் ஆலயத்துக்குள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம்.